கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தாயகத்திலிருந்து வந்த செய்திகளை கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக கவலைப்படுவீங்கள். ஆனால் வேறு வழி இல்லை, அவற்றை பகிர்ந்து கொள்ளத்தான் வேணும். ஏனென்றால் என்ன நடந்திருக்குன்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அதில் முதலாவது சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலமாக நடந்தது முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரண்டு மாணவிகளினுடைய உயிரிழப்பு. அந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குமுளமுனை கிராமத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, கொட்டு கிணற்றடி பிள்ளையார் கோவில் என்று சொல்லி. அந்த பிள்ளையார் கோவில் அமைந்திருக்கிற அந்த ஆலய சூழலை வந்து அவ்வளவு அழகாக இருக்கும், இயற்கையான சூழலில் அமைந்திருக்கும். அந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் வந்து கேணி இருக்குது, ஆலய கேணி இருக்குது. இப்போ வந்து பத்தாம் வகுப்பில் படிக்கிற இரண்டு மாணவிகள் வந்து அந்த கேணிக்கு போய் நம்ம என்னென்னு சொன்னால் அந்த கேணியோட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக போயிருக்கணும். டே ஞாயிற்றுக்கிழமை தானே, பள்ளிக்கூடம் இல்லை, அங்கே போயிருக்கணும். அப்படி செல்ஃபி எடுத்த நேரத்தில் வந்து கேணிக்குள்ளே தவறி விழுந்திருக்கணும். அப்போ அக்கம் பக்கத்தில் இருந்த அந்த ஊர் இளைஞர்கள் வந்து ஓடி வந்து இவர்களை காப்பாற்றி மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்ப்பிக்கணும். இருந்த போதிலும் கூட சிகிச்சை பலனில்லாமல் அந்த இரண்டு மாணவிகளும் பரிதாபகரமாக உயிரிழந்து விட்டார்கள். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் மிகவும் கவலைக்குரிய விஷயம். பத்தாம் வகுப்பில் படிக்கிற ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை இழந்த பெற்றோருக்கு வந்து எவ்வளவு கவலையாக இருக்கும்ன்றதை உணரக்கூடியதாக இருக்கிறது. எனவே வந்து இப்போ கேணியோட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் கேணிக்கு பக்கத்தில் போய் விழுற மாதிரி தான் போகணும்னு இல்லை. ஒரு மீட்டரோ ரெண்டு மீட்டரோ தள்ளி நின்று செல்ஃபி எடுத்தாலும் அந்த கேணி பின்னுக்கு விழுந்தானே. ஃபோனை வந்து இப்படி உயர்த்தி வச்சுக்கொண்டு அந்த செல்ஃபி எடுக்கும்போது அந்த கேணி வந்து கட்டாயம் பின்னுக்கு தெரியும். எனவே அன்பான பெற்றோர்களை, தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகள் வளர்ந்தோண்டு வரைக்குள்ள இப்படியான விருப்பங்கள் பிள்ளைகளுக்கு வாரது மிகவும் சர்வசாதாரணம். செல்ஃபி எடுக்கணும், வித்தியாசமான லொக்கேஷனில் எடுக்கணும்ன்றது சர்வசாதாரணமான விஷயம். அதோடு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்கள் குவிஞ்சுவே கிடக்குது. சமூக வலைத்தளங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது, அட்வென்ச்சரான படங்கள் எடுக்கிறது, த்ரில்லிங்கான படங்கள் எடுத்து போட்டால் அதுக்கு நிறைய லைக்ஸ் வரும், நிறைய கமெண்ட்ஸ் வரும். இது எங்கட மண்ணில் மட்டுமில்லாத உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். எத்தனையோ உயிரிழப்பு சம்பவங்கள் இந்த மாதிரியான செல்ஃபி பிரச்சனைகளால் வந்து நடந்திருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையக பகுதிகளில் வந்து அந்த ட்ரெயினில் வந்து செல்ஃபி எடுத்து அதில் உயிரிழந்த வெளிநாட்டாக்களே நிறைய பேர் இருக்கணும். ஓம் தானே, நாங்கள் நிறைய செய்திகளை வந்து கேள்விப்பட்டு கொண்டு வரோம். எனவே எங்களுடைய பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், சின்ன சின்ன பாதுகாப்பான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கவனமாக இருக்கணும். செல்ஃபி எடுக்கக்குள்ள கட்டாயம் பக்கத்தில் போய் தான் செல்ஃபி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு மீட்டரோ ரெண்டு மீட்டரோ தள்ளி நின்று எடுக்கலாம். எனவே பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு வர காலப்பகுதியில் இப்படியான விருப்பங்கள் வாரதை தவிர்க்க முடியாது. ஆனால் பெற்றோர்கள் வந்து ஒரு சின்ன சின்ன அறிவுரைகள், பாதுகாப்பு அறிவுரைகள் சொல்லிக் கொடுக்கணும். நாங்கள் கூட இதே பத்தாம் வகுப்பில் இருக்கக்குள்ள கேணிக்குள்ள எப்படி குதிக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற மரத்தில் ஏறி மர கிளையிலேருந்து கீழே குதிக்கிறாங்க. எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. இவ்வாறு உயிரிழந்த இந்த இரண்டு மாணவிகளும் முல்லைத்தீவு பூதன்வயல் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என சொல்லப்படுகிறது. முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரியினுடைய மாணவிகள் எனவும் சொல்லப்படுகின்றது. இவர்களுடைய பெயர் விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. இந்த செய்தி காலம வந்து அது ஒரு துயரமாக இருக்கும்போது அடுத்த செய்தி வருது என்று சொன்னா இன்னும் ஒரு உயிரிழப்பு, இன்னும் இரண்டு உயிரிழப்புகள், அதுவும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடுப்பு குளம் என்கின்ற ஒரு குளத்துல வந்து, அதாவது இரண்டு பேர் வந்து தாமரை பூ பறிக்கிறதுக்காக ஒரு தோணியில, சின்ன தோணியில வந்து அந்த உடுப்பு குளத்துல போயிருக்கணும். அப்ப தாமரை பூ பறிக்கிறதுக்காக தோணியில போகைக்குள்ள அந்த தோணி வந்து கவுண்டு அவர்கள் தண்ணிக்குள்ள விழுந்து தாமரை கொடிக்கு சிக்கிச்சனமா இல்ல சேறு சகதிக்குள்ள சிக்கிச்சனமா என்னன்னு தெரியல, அவர்களால் மேலே வர முடியல. அவர்கள் தண்ணீர்ல மூழ்கி உயிரிழக்கினார்கள். அதுல வந்து ஒரு ஆளுக்கு இருபத்தி ஐந்து வயது, அவர் ஒரு சாரதி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருடைய பேர் வந்து நிஷாந்தன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மற்றவர் வந்து சிறுவன், பத்து வயதான சிறுவன். அந்த சிறுவனுடைய பேர் வந்து பிரணவன், பத்து வயது சிறுவன். இவர்கள் இரண்டு பேரும் தான் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த உயிரிழப்புகள் சம்பந்தமான விசாரணைகளை முல்லைத்தீவு மாவட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒரே நாளில் குறுகின நேர இடைவெளியில் அடுத்தடுத்து நான்கு உயிரிழப்புகள் பதிவானமை முல்லைத்தீவு மாவட்ட மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இது இன்றைக்கு நடைபெற்ற சம்பவம். நேற்று மாலை, நேற்று சனிக்கிழமை முப்பத்தி ஓராம் தேதி மாலை நடைபெற்ற சம்பவம் பூநகரியில் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு இளைஞர் ஒருவர் மிக மோசமாக மிக மோசமாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பூநகரியினுடைய தம்பிராய் பகுதியில வந்து ஒரு இளைஞர் வந்து மோட்டார் சைக்கிள்ல போய் கொண்டு வந்திருக்கிறார். அப்படி போய் கொண்டு இருக்கக்குள்ள இன்னும் சில இளைஞர்கள் மறைந்திருந்து திடீரென ரோட்டுக்கு வந்து அவரை மறித்து அந்த இடத்திலே வைத்து கண்ட துண்டமாக வெட்டியிருக்கின்றார்கள். அவர் காப்பாற்றப்படுவதற்கோ அல்லது மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கோ எந்த வாய்ப்புமே வழங்கல. கண்ட துண்டமாக கண்டபடி வெட்டி அந்த இடத்திலேயே அந்த ஸ்பாட்லேயே வந்து அவர் உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த இளைஞருடைய பெயர் விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. அவருடைய உடல் வந்து பின்னர் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. உயிரிழந்த இளைஞர் வந்து பூநகரி செம்பன் குன்று என்கின்ற பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் என சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான விசாரணைகளை பூநகரி போலீசார் நடத்தி வருகிறார்கள். யாழ்ப்பாண மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் வர்த்தமானி மூலம் நேற்றைய நாளில் அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். இன்று காலை வழங்கிய செய்தி அறிக்கையில் அதனை பற்றி விரிவாக விளக்கமாக சொல்லியிருந்தோம். அந்த மாநகர சபை உறுப்பினர்களில் யாழ் மாநகர சபையினுடைய வரலாற்றில் முதலாவது முஸ்லீம் பெண் உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ் மாநகர சபையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக தெரிவு செய்யப்பட்ட முஸ்லீம் பெண் உறுப்பினர் என இவர் சொல்லப்படுகிறது. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ரிபாயன் ஃபாத்திமா ரிஸ்லா என சொல்லப்படுகிறது. ரிபாயா ஃபாத்திமா ரிஸ்லா. எனவே யாழ் மாநகர சபையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக தெரிவு செய்யப்பட்ட முஸ்லீம் பெண் உறுப்பினராகிய ஃபாத்திமா ரிஸ்லா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். யாழ்ப்பாண மாவட்டத்தின் சில முக்கியமான சபைகளில் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சி அமைக்கும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ் மாவட்டத்தில் வந்து மொத்தம் பதினேழு சபைகள் இருக்குது. அந்த பதினேழு சபைகள் யாழ் மாநகர சபை உட்பட பதினேழு சபைகள் இருக்குது. இந்த பதினேழு சபைகளில் குறிப்பிட்ட சில சபைகளில் வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைமையிலான அந்த ஆட்சி தான் இடம்பெறும் என சொல்லப்படுகின்றது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏனைய கட்சிகளோடு சேர்ந்து அந்த ஆட்சிகளை அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எந்தெந்த சபைகள் என்று சொல்லி சபைகளினுடைய பேர் குறிப்பிடையில பொதுவாக சொல்லியிருக்கின்றார். அதே வேளையில் புலம்பெயர் தமிழ் மக்களை பற்றியும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்து புலம்பெயர் தமிழ் மக்கள் மத்தியில பலத்த ஆதரவு இருக்கிறது, பலமான ஆதரவு இருக்கிறது எனவும், இப்போது இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில தான் நாங்கள் ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர வேறு எந்த ஜனாதிபதி வந்தாலும் வேறு எந்த ஆட்சி வந்தாலும் அப்படியான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாதென புலம்பெயர் தமிழ் மக்கள் நம்புவதாகவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கத்துக்கு புலம்பெயர் தமிழ் மக்கள் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்துகின்றார்கள். அவர்கள் ஜனாதிபதியை பயன்படுத்தி ஒரு தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார்கள், அதனை விரும்புகிறார்கள் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்தியாவிலிருந்து அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பிய ஒரு எழுபத்தி ஐந்து வயதுடைய முதியவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து தங்கியிருப்பவர்கள் தாயகம் திரும்பும் போது இந்த மாதிரி கைது செய்தா யாராவது போவினமா? போமாட்டினோம். எல்லாருக்குமே ஒரு பயம் கட்டாயம் வரும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் பல்வேறு முகாம்களில் இடம்பெயர்ந்தோர் முகாம்களில் வசிக்கிற எங்களுடைய உறவுகள் வந்து தாயகம் திரும்புறதுக்கான பதிவுகளை மேற்கொண்டிருக்கணுமாம். அதுல வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் பதிவு செய்திருக்கணுமாம் இதுவரைக்கும் தாயகம் திரும்புறதுக்காக. எனவே அந்த பத்தாயிரம் பேரும் எப்படி நம்பி வாரது? நீங்க அப்படி கைது செய்தா, ஏர்போர்ட்ல வச்சு கைது செய்தா? எனவே இது சம்பந்தமாக ஏற்கனவே அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கின்றார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறார். இப்ப வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். என்னன்னு சொன்னா, இப்ப வந்து அவர்கள் கைது செய்யப்பட்டது வந்து பழைய சட்டத்தின் அடிப்படையிலேயாம். ஒரு ஆள் வந்து நாடு திரும்பியக்குள்ள அவருக்கு என்ன செய்யணும்னு சொல்லி பழைய சட்டத்திட்டங்கள் இருக்கும் தானே, அதன் அடிப்படையில தான் கைது செய்யப்பட்டிருக்கணுமே ஒழிய புதிய அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கத்துக்கு வந்து அப்படியான நோக்கம் எதுவுமே இல்லை, யாரையும் கைது செய்கின்ற நோக்கம் இல்லவே இல்லை. எனவே வந்து இந்த சட்டம் வந்து உடனடியாக மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இந்த சட்டத்தை மாத்தி போட்டு பிறகு அந்த அறிவித்தலை விட்டுருக்கலாம். ஏன்னு சொன்னா அரசாங்கம் தானே அறிவிச்சது, புலம்பெயர் மக்களை வாங்கோ, இடம்பெயர்ந்திருப்பவர்களை புலம்பெயர்ந்திருப்பவர்களை நாட்டுக்கு வாங்கோ நாட்டுக்கு வாங்கோன்னு சொல்லி. அப்ப பழைய சட்டத்தை வச்சுக்கொண்டு அங்க ஒரு எலிப்பொறி என்ற வச்சுக்கொண்டு நாட்டுக்கு வா நாட்டுக்கு வான்னு அப்படி போறது. எனவே அரசாங்கம் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா முதல்ல அந்த சட்டத்தை மாத்தி போட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி போட்டு கூப்பிட்டு இருக்கணும் தானே. எனவே அந்த பிள்ளையை விட்டுட்டோம். இப்ப சொல்லியிருக்கணும் அந்த சட்டம் மூலம் வந்து உடனடியாக மாற்றி அமைக்கப்படும். எனவே யாருமே பயப்பட வேண்டாம், நாட்டுக்கு வாங்கணும்னு சொல்லி முதல்ல வந்து சட்டம் மூலம் மாத்தட்டும். புதிய சட்ட மூலத்துல வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சேர்த்திருக்கணும், எப்படி மாத்திருக்கணும்ன்றதை நாங்கள் பார்க்கணும். பார்த்து போட்டு தான் நாட்டுக்கு திரும்ப முடியும். பிறகு அவசரப்பட்டு போய் ஏர்போர்ட்ல கைதாகி விளக்கமறியல் இருக்க வர வேலை இல்லையா, ஓம் தானே. எனவே வந்து அந்த சட்டம் மூலம் வந்து உடனடியாக மாற்றி அமைக்கப்படணும். பாப்போம் எப்ப இந்த சட்டம் மூலம் மாற்றி அமைக்கப்படும், என்னென்ன புது புது விஷயங்கள் எல்லாம் சேர்த்துக் கொள்ளப்படும் என்று சொல்லி. எனவே அந்த சட்டமெல்லாம் மாற்றி அமைச்சா பிறகு போறதுதான் பாதுகாப்பாக இருக்கும். இலங்கை தமிழரசு கட்சியிடமிருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. வடக்கு கிழக்கில் மொத்தமாக முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களும் பல்வேறு கட்சியினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தங்களுடைய தலைமையில் ஆட்சி அமைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக இலங்கை தமிழரசு கட்சி வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே நல்ல விஷயம்தான். நாளைக்கு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி நாட்டில் இருக்கின்ற சகல உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சி காலம் ஆரம்பிக்கிறது. எனவே இந்த ஆட்சியை பொறுப்பெடுத்து ஆட்சி அமைக்க இருக்கின்ற சகலருக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். மக்களுக்கு சேவை செய்கிறது ஒன்றையே குறிக்கோளாக வச்சுக்கொண்டு சேவை செய்தீங்கன்னு சொன்னா மக்கள் எப்பவுமே உங்களை கைவிடப் போவதில்லை என்பதுதான் மறக்க முடியாத உண்மை.